எங்களுடைய ஹாஸ்பிட்டல் நேம் வந்து தன்வந்தரி நீமஸ் biomechanics hospital, actually D N B hospital அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இந்த ஹாஸ்பிட்டலுடைய மெயின் வந்து ஃபோக்கஸ் பார்த்தீங்கன்னா கைரோதெரப்பி. கைரோதெரப்பி மீன்ஸ் நம்ம பாடியில் டிஸ்அலைன்மெண்ட்ஸ் என்ன இருக்கோ அதை வந்து வித்தவுட் சர்ஜரி, வித்தவுட் மெடிசின்ஸ் இல்லாமல் மேனிப்புலேஷன் தெரப்பி மூலயமா நம்ம கரெக்ட் பண்ணி கொண்டு வரது தான் நம்மளுடைய தெரப்பி. ஸோ இந்த கைரோதெரப்பி இல்லாமல் நம்ம அடிஷ்னலாக என்ன பண்ணிட்டு இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஹைப்பர்பெரிக் ஆக்சிஜன் தெரப்பி பண்ணிட்டு இருக்கோம். ஹைப்பர்பெரிக் ஆக்சிஜன் தெரப்பி பார்த்தீங்கன்னா டயபெட்டிஸ் பேஷண்ட்ஸ்க்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. டயபெட்டிஸ் கண்ட்ரோல் பண்ணுது. ஹீல் வூண்ட்ஸ் எல்லாமே நல்லாவே ஹீல் பண்ணி கொடுக்குது. வூண்ட்ஸ் எல்லாம் ரொம்ப வருஷமா நம்ம வந்து டயபெட்டிஸ் பேஷண்ட்ஸ்க்கெல்லாம் ஆறாம இருக்கு அப்படின்னா அந்த வூண்ட்ஸ் எல்லாமே சீக்கிரமா ஹீல் பண்ணி கொண்டு வருது. மசில்ஸ் எல்லாமே நல்லா ரிலாக்ஸ் பண்ணி கொடுக்கும். ஸோ நம்ம கைரோதெரப்பி பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம ஹைப்பர்பெரிக் ஆக்சிஜன் தெரப்பி எடுத்துட்டு பண்ணும்போது மசில்ஸ் எல்லாம் நல்ல லூசான் ஆகி நமக்கு தெரப்பிக்கும் சப்போர்ட்டிவாக இருக்கும், ரிசல்ட்ஸும் நமக்கு வந்து ஃபாஸ்ட்டாக கிடைக்கும். இந்த ஹைப்பர்பெரிக் ஆக்சிஜன் தெரப்பி கேன்சர் பேஷண்ட்ஸ்க்கு, டென்டல் பேஷண்ட்ஸ்க்கு எல்லாத்துக்குமே நம்ம வந்து யூஸ் பண்ணலாம். அதை வந்து நம்ம வந்து டூ பாயிண்ட் ஃபோர் ஏடிஏ அப்படிங்கிற ப்ரெஷரில் வந்து கொடுத்துட்ருக்கோம். நெக்ஸ்ட் நம்ம ஓசோன் தெரப்பி, சேம் ஆக்சிஜனை நம்ம ஓ த்ரீயாக கன்வெர்ட் பண்ணி சலைனில் இன்ஜெக்ட் பண்ணி பேஷண்ட்ஸ்க்கு வந்து நம்ம கொடுத்துட்ருக்கோம். அதுவும் நமக்கு நல்ல ரிசல்ட்ஸ். தென் அடிஷ்னலாக நம்ம வந்து ஃபுட் ஸ்கேனர் பண்ணிட்டு இருக்கோம் சார். ஃபுட் ஸ்கேனரில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஃபுட்டை வந்து ஃபுல்லாக நம்ம ஸ்கேன் பண்ணி நம்மளுடைய சிஓபி லெவலெல்லாம் அனலைஸ் பண்ணி அதுக்கு ஏற்ற மாதிரி ஸ்லிப்பர்ஸை வந்து நம்ம வந்து கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இந்த மாதிரி ஸ்லிப்பர்ஸ் எல்லாமே நம்ம கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். Then hydrogen water bottles provide பண்ணுறோம். இந்த ஹைட்ரஜன் வாட்டர் பாட்டில்ஸ் பார்த்தீங்கன்னா நல்ல ஆன்டி ஆக்சிடென்ட்டை நல்லா ஒர்க் பண்ணுது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ப்ரெஷர், டிப்ரெஷன் இது எல்லாத்தையுமே ரிடியூஸ் பண்ணுறதுக்கு நல்லாவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. ஸோ நம்ம வந்து எந்த ஒரு மெடிசன்ஸும் போகாமல் நேச்சுரலாக கொண்டு வரது தான் நம்மளுடைய ஹாஸ்பிட்டலுடைய மெயின் ஃபோக்கஸ்ஸு. தென் ஆயுர்வேதிக் டிபார்ட்மெண்ட்ல பார்த்தீங்கன்னா steam bath, jacuzzi, hydrotherapy, then full body oil massage இது எல்லாமே பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இது எல்லாமே பேஷண்ட்ஸ்க்கு நல்ல ஒரு ஸ்ட்ரெஸ்ஸு, டிப்ரெஷன் இது எல்லாமே ரெடியூஸ் பண்ணுறதுக்கு நல்ல ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். Thank you sir.